ஐயா வணக்கம் ஐயா. இப்போது இந்த பிராப்த கர்மா அப்படி பிரகாரம் நிறைய பேர் பார்த்துட்டு ஆலயங்கள்லாம் செல்கிறாங்க.
ஆயிரம் ஆயுள் ஓ
ஆலய ஆலயங்கள் கோவில் கோவில் போனால் நல்லாயிடுது, நிறைய விரதங்கள் இருக்காங்க, நடந்து போகிறாங்க, பாத யாத்திரை பண்ணுறாங்க.
ம்
இப்போ அது மூலமே அதாவது குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க.
இல்லை, அதான் நாம் என்ன சொல்லணும்னு சொன்னால், நீங்கள் வந்து நல்ல கர்மாக்கள் மூலமாக தான் அதை டாமினேட் பண்ணணும். அது ஆகாமே கர்மா மூலமாக தான் டாமினேட் பண்ண முடியும் இல்லையா? விரதம் இருக்கிறது, கோயிலுக்கு நடந்து போகிறதுங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் அந்த ஜ நீதிபதிக்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி தான் அது.
ஆனால்
நான் பாதி பாதி சொத்தை எழுதி தந்துடுறேன், எனக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லுங்கிற மாதிரி தான். அது சரியான அணுகுமுறை இல்லை அது.
இல்லைங்க, நீங்கள் இந்த பக்கத்து வீட்டுக்காரன் கதை சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இவங்க போயிட்டு வந்து நல்லா சொன்னால் இன்னொரு பத்து பேர் கிளம்பிடுவாங்க இல்லைங்களா? அதனால தான்.
இல்லை, அது வேற ஒரு அணுகுமுறை அது. அதாவது என்னன்னா, நீங்கள் பக்தி பண்ணுறதுனால சில நன்மைகள் ஏற்படலாம்.
ஆ
ஆனால் இந்த கர்மாவை வரலணும்னு சொன்னால் நல்ல கர்மாவை மூலமாக தான் வரலணும். உங்களுக்கு நீங்கள் நல்லது நினச்சி நல்லதே பண்ணுங்கள்.
ஆலயம் போகிறதுனால என்ன பலங்க?
சரி, ஏதோ உங்களுக்கு ஆலயம் போகிறதுனால உங்களோட மனசு வந்து நல்லா மாறுச்சுன்னா ஓகே. ஆலயம் போயிட்டு வந்து அது ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணீங்கன்னு சொன்னால் சரியில்லைல்ல. நான் இப்போ ரெண்டு தடவை க பண்ணேன்னு சொன்னால் நீ எனக்கு இதை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா சரியில்லைல்ல அது.
நன்றி ஐயா.
ஓகே.